நாள்தோறும் அரங்கேறும் கொலை, கொள்ளைகள், பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள், அமைச்சர்கள் மீதான ஊழல் மற்றும் முறைகேடு புகார்கள் என தமிழகம் முழுவதுமே அசாதாரண சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தமிழ்நாடு விண்வெளி தொழிற்கொள்கை 2025க்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உச்சத்தில் இருக்கும் நிலையில் அதனை களைவது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்ட விண்வெளி தொழிற்கொள்கை பின்னால் மறைந்திருக்கும் மர்மங்கள் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள ஆதாரங்கள் மூலம் வெளிவரத் தொடங்கியிருக்கின்றன. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் மருமகன் சபரீசனால் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட வானம் space என்ற விண்வெளி ஆராய்ச்சி சார்ந்த நிறுவனத்திற்காக மட்டுமே இந்த விண்வெளி கொள்கை தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் நிறைவடையும் தருவாயில் விண்வெளி ஆராய்ச்சி சார்ந்தோ தொழில்நுட்பம் சார்ந்தோ எந்தவித முயற்சிகளையும் மேற்கொள்ளாத தமிழக அரசு sabareesan தனி நிறுவனத்தை தொடங்கிய பின்னர் அவசரகதியில் தொழில் கொள்கையை வெளியிடுவதும் அதற்கு பல சலுகைகளை அறிவிப்பதும் அண்ணாமலையின் குற்றச்சாட்டிற்கு வலு சேர்க்கும் வகையில் அமைந்திருக்கிறது.
22/7/2024 அன்று வானம் space என்கிற ஒரு நிறுவனத்தை, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியை இவர்கள் துவக்கியிருக்கிறார்கள். அது துவக்கி அன்றிலிருந்து இதுவரையிலும் 3-8 மாதங்களுக்குள்ளாக இதற்கான ஒரு கொள்கை வடிவமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது ஊழலா இல்லையா, முறைகேடா இல்லையா? ஒரு தன்னுடைய குடும்பத்திற்காகவே ஒரு கொள்கையை உருவாக்குவது என்பது இந்திய அரசியல் ஊழல்களில் மிக முக்கியமான ஊழலாகத்தான் இது கருதப்பட வேண்டும். தன்னுடைய குடும்பத்திற்காக ஒரு அரசு மக்கள் ஒரு அரசு திட்டங்களிலே ஒரு கொள்கையை கொண்டு வருவது என்பது இதுவரை திமுக விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்கிறது என்று சொல்லிக் கொண்டிருந்ததை இன்று உறுதிப்படுத்தியிருக்கிறது. இது உண்மையிலேயே ஒரு வெட்கக்கேடான செயலாகத்தான் பார்க்கிறேன். sabareesan அதில் முதலமைச்சருடைய மருமகன் மாப்பிள்ளை, அவர் அதில் ஒரு பங்குதாரராக இருக்கிறார் என்பதை மிக தெளிவாக அதனுடைய அந்த ஆவணங்கள் தெளிவுபடுத்துகின்றன. அதனால் எப்படியெல்லாம் நாம் ஊழல் செய்யலாம் அப்படிங்கிறதுல ஒரு PhD பட்டமே வாங்கக்கூடிய அளவிற்கு இவர்கள் கைதேர்ந்து இருக்கின்றனர் என்பதற்கு இதற்கு மேலும் வேறு ஒரு சான்று தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணங்கள், சென்னையில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாடு என பல்வேறு வழிகளின் மூலம் ஈர்க்கப்பட்டதாக கூறப்படும் முதலீடுகளும் அதன் மூலம் உருவாகும் என சொல்லப்பட்ட வேலை வாய்ப்புகளும் பகல் கனவாக மாறியிருக்கும் நிலையில் தற்போது விண்வெளித்துறையில் 10,000 கோடி முதலீட்டை ஈர்க்க இலக்கு நிர்ணயித்திருப்பதாக கூறுவது பொதுமக்களை ஏமாற்றும் செயலாகவே பார்க்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
முதலமைச்சரின் மருமகனின் நிறுவனத்திற்காக அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி தனி கொள்கையை வகுத்திருப்பதன் மூலம் முதலமைச்சரின் குடும்பம் தமிழகத்தை தனது குடும்ப சொத்தாக கருதுகிறதோ என்ற ஐயமும் பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருப்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன.
1000 கோடி என்னன்னா அவங்க வீட்டில் ஒருத்தர் அந்த விண்வெளி கொள்கைக்கு போக போறார். நான் கேட்குறேன், விண்வெளித்துறையை பற்றி மாநில சுயாட்சி பேச முடியுமா? விண்வெளித்துறை யாருடையது? வெளியுறவுத்துறை யாருடையது? கல்வித்துறையை பாருங்க, அப்புறம் விண்வெளித்துறையை பார்க்கலாம். கத்தி கத்தி பாடம் படிக்க வேண்டிய பையனின் பையில் கத்தி இருக்கிறது. அறிவாற்றலோடு விளங்கக்கூடிய பள்ளியில் அறிவாள் இருக்கிறது. வன்முறை பள்ளியிலேயே வெடித்து கொண்டிருக்கிறது. இந்த விண்வெளியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் இவர் விண்வெளித்துறையை பற்றி பேசுகிறார். சகோதரி கனிமொழி அங்கே வந்து நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் என்று குலசேகரப்பட்டினத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆக முதல்ல ஏன் ரோடை பாருங்க, அப்புறம் விண்வெளிக்கு நீங்கள் போகலாம். ரோடில் குண்டும் குழியுமா இருக்கிறது சாலைகள், மிக மோசமான சாலைகள், வெள்ளம் வடியாத சாலைகள். நேற்று கொஞ்ச நேரம் தான் மழை வந்தது, அதுக்குள்ளே வெள்ளமே வடியலை. இதில் முதல் சாலைத்துறையை பாருங்கள், கல்வித்துறையை பாருங்கள், சுகாதாரத்துறை, மருத்துவர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு நாளும் நோயாளிகள் போராடுகிறார்கள். கல்வித்துறை, சுகாதாரத்துறை, பொருளாதாரத்துறை எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் விண்வெளித்துறையை பார்க்கலாம். விண்வெளித்துறையை பார்ப்பதற்கு மத்திய அரசு செவ்வனே செயல்பட்டு வருகிறது.
விண்வெளி ஆராய்ச்சியில் பல்வேறு சரித்திரமிக்க சாதனைகளை படைத்து வரும் இந்தியா வளர்ந்த பல நாடுகளுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. விண்வெளி ஆராய்ச்சி நிலையம், விண்வெளிக்கு சுற்றுலா என அடுத்தடுத்த மைல்கல்லை இந்தியா எட்ட மத்திய அரசு எண்ணற்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சரின் குடும்பத்தினருக்காக மட்டுமே ஒரு புதிய தொழில் கொள்கையை உருவாக்கியிருக்கும் திமுக அரசின் செயல்பாடு ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியிலும் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.